இந்த தர்பூசணிய இன்ஜெக்ஷன் மூலமா கலர் வர வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதுவும் ஒரு வகையான தண்ணி தான். இதை வந்து நிறமாற்றப்பட்டிருக்காங்க. இதை எந்த அதிகாரியாவது சோதனை செஞ்சு இதை நிறமாற்றப்பட்டிருக்காங்க, இது உடலுக்கு கேடு அப்படின்னு சொல்லி வீடியோ அறிக்கையை வெளியிட்டிருக்காங்களா? கடைசியா விவசாயிங்க வயித்துல தான் அடிக்கிறாங்க. இதனால வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர் தர்பூசணி சாகுபடி செஞ்ச விவசாயிகள் வந்து பெரிதளவுல பாதிப்படைச்சிருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறது நிறமூற்றப்பட்ட செயற்கை முறையில உருவாக்கப்பட்ட குளிர்பானங்கள். அடுத்ததா நம்ம விவசாயிகள் விளைஞ்ச தர்பூசணி. உணவுத்துறை பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து தர்பூசணியை வந்து சோதனை செஞ்சு இன்ஜெக்ஷன் மூலமா தர்பூசணிக்கு வந்து கலர் கொடுக்கறாங்க. ரெட் கலரா மாறுறதுக்காக ஊசி மூலமா வந்து அவங்க வந்து கலரை நிறமாற்றப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம விவசாயிகள் சார்பா ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கத்தான் இந்த பதிவை நாங்க பதிவு செய்யறோம். இப்ப வந்து நம்ம தர்பூசணியை நம்ம கட் செய்ய போறோம். இதோட நிறம் ரெட் கலர் எப்படிங்கிறதையும் இந்த செயற்கை முறையில உருவாக்கப்பட்ட குளிர்பானத்தோட நிறங்கள் எப்படிங்கிறத ஒரு தெளிவான விளக்கம் பாருங்க. இப்ப நம்ம விவசாயிகள் விளைஞ்ச தர்பூசணியோட இயற்கையான நிறத்தை நம்ம காட்ட போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா தர்பூசணியோட இயற்கையான நிறம். அதாவது இந்த ரெட் கலர் எந்த ஒரு இன்ஜெக்ஷனும் போடாம நம்ம விவசாயிகள் விளைஞ்ச தர்பூசணியோட இயற்கையான நிறம். இப்ப அடுத்ததா நம்ம பார்க்க போறது நாவப்பழம். அதாவது பாத்தீங்கன்னா நாவப்பழத்தோட இயற்கையான நிறம். ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கு. இப்ப அடுத்ததா நம்ம பார்க்க போறது செயற்கை முறையில உருவாக்கப்பட்ட குளிர்பானங்கள், செயற்கை முறையில நிறமூட்டப்பட்ட குளிர்பானங்கள். இத பாருங்க. இப்ப நீங்க பாக்குறது சுத்தமான தண்ணி. இயற்கையாவே தண்ணிக்கு வந்து நிறம் கிடையாது. இது வந்து செயற்கை முறையில நிறமூட்டப்பட்ட குளிர்பானம். இயற்கையாவே தண்ணிக்கு வந்து நிறம் கிடையாது. இதுவும் ஒரு வகையான தண்ணி தான். அப்போ இதுக்கு மட்டும் நிறம் எப்படி வந்தது? இத வந்து எந்த ஒரு அதிகாரியாவது சோதனை செஞ்சு இந்த குளிர்பானம் நிறமூற்றப்பட்ட செயற்கை முறையில நிறமூற்றப்பட்ட குளிர்பானம் உடலுக்கு கேடுன்னு அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்களா? விவசாயிங்க விளைஞ்ச தர்பூசணிய நிறமூற்றப்பட்டிருக்காங்க, நிறம் மாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோ அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதிகாரிகள் வெளியிட்ட வீடியோ பதிவால மக்கள் மத்தியில ஒரு குழப்பம், தர்பூசணி சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி. இதனாலேயே தர்பூசணியை வாங்க மக்கள் யாருமே முன் வரல. ஆயிரக்கணக்கான ஏக்கர் தர்பூசணி சாகுபடி செஞ்ச விவசாயிகள் வந்து இதனால பாதிப்படைஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் மக்கள் தர்பூசணி வாங்கல, அதனால வியாபாரிகளும் விவசாயிகள் கிட்ட வந்து தர்பூசணியை எடுக்கல. பாதிக்கப்பட்டது என்னவோ கடைசியில விவசாயிகள் தான். அதிகாரிகள் வந்து தர்பூசணிக்கு வந்து நிறமாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொதுவாகவே பாத்தீங்கன்னா தண்ணிக்கு வந்து எந்த ஒரு நிறமும் கிடையாது.
சுத்தமான தண்ணி. இப்போ இதுவும் ஒரு வகையான தண்ணி தான். இப்போ இதுக்கு நிறம் மாற்றப்பட்டிருக்காங்க. இதை எந்த ஒரு அதிகாரியாவது சோதனை செஞ்சு இது உடலுக்கு கேடு அப்படின்னு சொல்லி அறிக்கைய வீடியோவை வெளியிட்டு இருக்காங்களா? கடைசியா அங்க சுத்தி இங்க சுத்தி பாத்தீங்கன்னா விவசாயிங்க வயித்துல தான் அடிக்கிறாங்க. தர்பூசணி வந்து விவசாயி கிட்ட இருந்து தோட்டத்துல அறுவடை செஞ்சு வர்றதுக்கு நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும். அதுக்கு அப்புறமா தர்பூசணி ஒரு ஊசியோ ஒரு குச்சியோ எடுத்து குத்துனா மூணு நாள்ல அதுவாவே கெட்டுரும். இத வந்து விவசாயிகளோ வியாபாரிகளோ யாரும் செய்ய வாய்ப்பில்லை. அதனால ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் செஞ்ச தவறால இப்ப மொத்த பேரும் பாதிப்படைஞ்சிருக்காங்க. இதுல முழுக்க விவசாயிகள் வந்து பெரிதளவுல பாதிப்படைஞ்சிருக்காங்க. இப்போ தர்பூசணி ஒரு கிலோ மூன்று ரூபாய் நாலு ரூபாய்க்கு எடுக்க ஆள் இல்ல விவசாயிங்க கிட்ட. உண்மைத்தன்மையை ஆராயாம அதிகாரிகள் வெளியிட்ட வீடியோவால விவசாயிகளோட வாழ்வாதாரம் வந்து பெரிதளவுல பாதிப்படைஞ்சிருக்கு. இப்போ அந்த அதிகாரிகளை நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பா நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். இப்போ இந்த செயற்கை முறையில நிறமூற்றப்பட்ட, செயற்கை முறையில உருவாக்கப்பட்ட இந்த குளிர்பானங்களுக்கு யார் நடவடிக்கை எடுப்பா? இத பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.